நீங்க இருக்கிற நிலைமைக்கு நீங்க தான் காரணம் அப்படின்னு சொன்னாரு. என்னால் நான் அதை வந்து ஒத்துக்கவே இல்லை நான். ஏன்னா என்னோட வந்து அப்போ நான் வந்து இழப்புகள் அதிகமாக சந்திச்சிருந்தேன், நிறைய கஷ்டத்துல இருந்தேன். ஸோ யார் விரும்ப முடியும் அவ்வளோ கஷ்டத்தையும் இழப்புகளையும் ஒருத்தர் விரும்பியா ஏற்றுக்க முடியும்? ஸோ அதனால நான் அது வந்து ஒத்துக்கவே முடியல என்னால் குருஜி சொன்ன வேர்டை, அது எப்படி சாத்தியமாகும்னு சொல்லிட்டு. ஆனால் இன்னைக்கு நான் வந்து அதை 100% கண்டிப்பாக ஒத்துக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு நான் சந்தோஷமாகவும் திருப்தியாகவும் இருக்கேன். ஏன்னா அதுக்கான காரணம் இந்த தாட்ஸ் வந்து இப்போ நான் அவ்வளோ பாசிட்டிவாக மாறி இருக்கு. என்னோட இந்த தாட்ஸுக்கும் யூனிவர்ஸ்க்கும் என்ன கனெக்ஷன் இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டேன் இங்க வந்ததுக்கு அப்புறமா. ஸோ என்னோட தாட்ஸ் ரொம்ப பாசிட்டிவாக இருக்கு. நான் என்னோட மட்டும் சேஞ்சஸ் என்கிட்ட மட்டும் இல்லை, என் குழந்தைங்ககிட்டையும் நான் நல்லாவே பார்க்குறேன். என் குழந்தைங்க இப்போ ரொம்ப முன்னாடி விட அட்ஜஸ்டபிளாக இருக்காங்க. நான் ஒரு சிங்கிள் பேரண்ட்டாக இப்போ வந்து நான் கண்டிப்பாக சக்ஸஸ் தான் காட்டியிருக்கேன். சக்ஸஸ் மீன்ஸ் வந்து நான் வந்து இப்போ வந்து பெரிய ரிச்சாக நான் பெரிய சம்பாதிக்கிறேன் அப்படின்லாம் நான் சொல்ல வரல. எனக்கு இதுவே பெரிய சக்ஸஸ். எப்படி எதுனா சந்தோஷமாகவும் திருப்தியாகவும் இருக்கேன். என்னோட இதுதான் சக்ஸஸ் நான் பார்க்குறேன். ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் என்னோட ரெண்டு குருஜி தான். நான் லைஃப்ல மறக்கவே மாட்டேன் அவங்கள.